வாய்ப்புண், குடல் புண், வயிற்றுப்புண் சரியாக இருக்கு வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு காய்கறினா வெண்பூசணி. தடியங்கான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கண் திருஷ்டி போட்டு ரோட்டில் போட்டு உடப்பாங்களா, அந்த இதான். அதோட விதையை நீக்கிட்டு சதப்பகுதியை எடுத்து நல்லா மையாக மிக்சியில் அரைச்சிட்டு சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இல்லை அது ஒத்துக்காதவங்க, சில பேருக்கு அது ஒத்துக்காது. சில பேருக்கு வயிற்றில் வந்து பேதி மாதிரி ஆகும். அதை பச்சையாக குடிக்கும்போது அந்த ஸ்மெல் பிடிக்காம இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்க என்ன செய்யலாம், துண்டு துண்டாக கொஞ்சம் பொடி பொடியாக அரிஞ்சு நம்ம மஞ்சள் மிளகு ஜீரகம் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து குடிச்சிடலாம். அந்த சதைப்பகுதியும் வீணாக்காமல் அதையும் சாப்பிட்றலாம், அப்படி சாப்பிட்றலாம். அதுவும் நல்லா கேட்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய வந்து விஷயங்கள் தான். நல்லது, உடம்புக்கு நல்லது வரக்கூடிய விஷயம். நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், அல்சர், வாய்ப்புண், வயிற்றுப்புண் உள்ளவங்க இந்த மாதிரி சாப்பிட்றலாம். எக்ஸாம்பிள் சொன்னால், இன்றைக்கி என் உதட்டில் வந்து புண்ணு மாதிரி இருக்குது. இது என்னென்னா அந்த பள்ளி வச்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து லேசாக அரிச்சுது, அந்த மாதிரி புண்ணாக வந்துச்சு. நான் அதுக்கு என்ன செஞ்சேன்னா, தேங்காய் வந்து மென்று சாப்பிட்டேன், அப்புறம் பட்டர் போட்டேன், மஞ்சத்தூள் போட்டேன், அப்புறம் வந்து இந்த வெண்பூசணி சாறு, வெண்பூசணி சூப் இருக்குல்ல, அதெல்லாம் செஞ்சு குடித்தேன். ஓரளவுக்கு வந்து க்யூர் ஆயிடுச்சு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்கிறேன், நல்லா கேட்கும். வாய்ப்புண், அதே மாதிரி அந்த சைடில் உதட்டில் வந்து புண்ணு வரும் பார்த்தீங்களா, அந்த புண்ணு எல்லாமே ஆறக்கூடிய தன்மை உடையது இந்த வெண்பூசணி. வெண்பூசணி மாதிரி கிடச்சதுன்னா சாம்பார் சாப்பிட்லாம், சூப்பு சாப்பிட்லாம், இந்த மாதிரி ஜூஸாகவும் குடிக்கலாம். ஆனால் அதில் எதுவும் இனிப்பு எதுவும் சேர்க்க வேணாம், சும்மாவே குடிக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. ஆனால் கொஞ்சம் ஸ்மெல் வரும், அந்த காயோட பச்சை வாடை வருமா, அதுதான் வந்து காலையிலே குடிக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raji Beauty and health.